வணக்கம். இன்று நாம் நிலக்கடலை பற்றி பார்க்க போகிறோம். நிலக்கடலை பொதுவாக வேர்க்கடலை என்று அழைக்கப்படும். வேர்க்கடலை சாப்பிடக்கூடிய விதைகளுக்காக முக்கியமாக பயிரிடப்படுகிறது. மக்களால் அதிக அளவு விரும்பி உண்ணப்படும் பருப்பு வகையாகும். மேலும் நிலக்கடலை ஒரு முக்கியமான எண்ணெய் பயிராகும். இது ஒரு வெப்பமண்டல தாவரமாகும். பூமிக்கடியில் தலை வைத்து வெளியே இலை விடுகிற தாவரம் வேர்க்கடலை. சரியான விதைகளை தேர்ந்தெடுக்காவிடில் நிலக்கடலை வளர்ப்பு சரிவர நடைபெறாது. எனவே நேர்த்தியான விதைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். விதை மூலம் வைரஸ்கள், பாக்டீரியாக்கள், நோய்க்கிருமிகள் மற்றும் பல்வேறு பூச்சிகள் இருப்பதனால் நிலக்கடலை உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. விதை உற்பத்திக்கு சரியான பருவத்தில் விதைப்பது மிக சிறந்தது. நிலக்கடலை விதைப்புக்கு சிறந்த பருவம் ஜூன், ஜூலை மற்றும் டிசம்பர், ஜனவரி மாதங்களே ஆகும். பூச்சி நோய் தாக்குதலை தவிர்க்க, வறட்சியை தவிர்த்திட, அதிக மழையினால் பயிர் பாதிக்காமல் இருக்க, பூக்காமல் இருப்பதை தவிர்க்க, அறுவடை சமயத்தில் அதிக மழையை தவிர்த்திட மற்றும் மகசூலை அதிகரிக்க தகுந்த பருவம் மிக அவசியம். நிலக்கடலையில் அதிக மழையினால் செடிகள் உயரமாக வளர்ந்து விழுதுகள் நிலத்தினுள் செல்ல தாமதமாகி மகசூல் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் அறுவடை சமயத்தில் அதிக மழை பெய்து காய்கள் முளைக்காததும் மகசூல் குறையலாம். இதனை பயிரிட்டு பாதுகாத்து அறுவடை செய்வதில் பல சிரமங்கள் இருப்பதால் பலரும் வேர்க்கடலை சாகுபடியை தவிர்த்தனர். இருப்பினும் விவசாயிகள் சிலர் வேர்க்கடலை சாகுபடி செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். செம்மண் வளம் நிறைந்த நிலங்களில் செழித்து வளர்ந்து நல்ல மகசூலை கொடுப்பதால் பல கிராமங்களில் வேர்க்கடலை சாகுபடி அதிகரித்துள்ளது. நிலக்கடலையில் விதை நெரிசல் முளைப்பு திறனை பாதிக்கும். எனவே சரியான இடைவெளி மிகவும் அவசியமாகும். விதைகளை மண்ணில் 4 சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைக்க வேண்டும். வரிசைகளுக்கு இடையே 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் நிலக்கடலை செடிகளுக்கு இடையே 10 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்க வேண்டும். விதைத்த 45ஆம் நாள் மண் அணைக்க வேண்டும். அதாவது மண்ணை எடுத்து செடியினை சுற்றியும் அதன் மேலும் இட்டு அணைத்துவிட வேண்டும். மண் அணைப்பதால் விழுதுகள் எளிதில் மண்ணில் இறங்குவதற்கு ஏதுவாகின்றன. செடியில் அதிக எண்ணிக்கையில் காய்கள் பிடிக்கும். நுனி இலை மஞ்சளாக மாறுதல் மற்றும் அடி இலைகள் காய்ந்து உதிர்வது பயிர் முதிர்ச்சி அடைந்ததற்கு அறிகுறியாகும். பெரும்பாலும் 110 நாட்களிலிருந்து 120 நாட்களில் அறுவடை செய்யலாம். நிலக்கடலை உலக அளவில் அதிக அளவு மக்களால் மிகவும் விரும்பி உண்ணப்படும். அதே சமயம் விலை குறைவான பருப்புகளில் ஒன்றாகும். நிலக்கடலையில் இயற்கையாகவே அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன மற்றும் அவற்றை தினமும் உட்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். இதில் vitamin B1, B3, B9, E மற்றும் மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. நிலக்கடலையில் கார்போஹைட்ரேட்டுகள் மிக குறைவாகவும் புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் அவை ஆரோக்கியமான உடல் நிறை குறியீட்டை பராமரிக்க உதவும் என்று ஆய்வு முடிவுகள் கூறுகிறது. ஒரு கையளவு நிலக்கடலை சாப்பிட்டால் போதும், உங்கள் பசி அடங்கி நீங்கள் நிறைவாக காணப்படுவீர்கள். நிலக்கடலையை சிலர் வேக வைத்து, வறுத்து அல்லது வெல்லப்பாகுடன் கலந்து கடலை மிட்டாய் என பல்வேறு வடிவங்களில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
இதை நிலக்கடலை, வேர்க்கடலை, கடலைக்காய், கலக்கா, கச்சான், மல்லாட்டை, மல்லாக்கொட்டை, மணிலாக்கடலை, மணிலாக்கொட்டை, கல்லக்காய், கல்லாக்கொட்டை என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. பல தொற்று நோய்கள், ஹெப்படைட்டிஸ், காசநோய் ஆகியவற்றிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள தேவையான எதிர்ப்பு சக்தியை வேர்க்கடலை அளிக்கிறது. ஹீமோபிலியா என்ற நோயால் அவதிப்படுபவர்களுக்கு அடிபட்டால் அவ்வளவு எளிதில் இரத்தம் உறையாது. அதனை குணப்படுத்தவும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கிலிருந்து குணமடையவும் நிலக்கடலை சிறந்த உணவாகும். நிலக்கடலையை தண்ணீரில் 6 முதல் 8 மணி நேரம் ஊற வைத்து சாப்பிடுவதே சிறந்ததாகும். வேக வைப்பதாலும் வறுப்பதாலும் வேர்க்கடலை அதன் சத்துக்களை இழந்து விடுகிறது. பச்சையாக ஊற வைத்து சாப்பிடுவதே நல்லது. நிலக்கடலையை சாப்பிடும் பொழுது கொழுப்பு அதிகமாகும் என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. சொல்ல போனால் நமக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்களே நிறைந்துள்ளது. ஆதலால் எந்த பயமும் இல்லாமல் வேர்க்கடலையை சாப்பிட்டு வரலாம். நிலக்கடலையில் இருக்கக்கூடிய காப்பர், ஜிங்க் போன்ற சத்துக்கள் நம்முடைய உடலில் LDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் பாதாமை விட நிலக்கடலையில்தான் நன்மை செய்யக்கூடிய கொழுப்பு அதிக அளவு உள்ளதாம். இதில் நைட்ரிக் அமிலம் அதிக அளவில் உள்ளது. நிலக்கடலையை சாப்பிடும் போது அது நைட்ரேட்டாக நம் உடம்பில் மாறும். இது நம் இரத்த குழாயை விரிவடைய செய்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதோடு இரத்த அழுத்தம் குறையும். நிலக்கடலை குழந்தையின்மை பிரச்சனையை போக்குவதில் சிறந்த ஆற்றல் கொண்டது. நிலக்கடலையை தொடர்ந்து உட்கொண்டு வருபவர்களுக்கு கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் முற்றிலும் இருக்காது. பெண்களின் ஹார்மோன் வளர்ச்சியை இந்த நிலக்கடலை சீராக்குகிறது. இதன் மூலம் பெண்களுக்கு உண்டாகும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்துகிறது. மேலும் கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள், மார்பக கட்டிகள் வருவதையும் தடுக்கிறது. பெண்கள் கருத்தரிப்பதற்கு முன்பும் கருத்தரித்த பின்பும் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது அவர்களின் கருப்பை ஆரோக்கியமும் வயிற்றில் உள்ள குழந்தையின் மூளை வளர்ச்சியும் அதன் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இயல்பாக குறிப்பிட்ட வயதுக்கு மேல் அதிகமாக எலும்பு தேய்மான பிரச்சனை உண்டாகிறது. இதற்கு காரணம் அவர்களுக்கு இருக்கிற கால்சியம் பற்றாக்குறை. வெறும் பாலிலிருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியத்தை பெற முடியாது. அதனால் கால்சியம் நிறைந்த வேறு உணவுகளையும் அன்றாடம் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதற்கான சிறந்த தேர்வாக நிலக்கடலை இருக்கும். இதில் அதிக அளவு மாங்கனீஸ், பாஸ்பரஸ் ஆகியவை நிறைந்திருப்பதால் இது எலும்புகள் வலிமையாக வைத்திருக்க உதவுகிறது. முதுமை பருவத்தில் வரக்கூடிய ஞாபக மறதி, அதாவது அல்சைமர் நோய்க்கு இது சிறப்பாக செயல்படக்கூடியது. நிலக்கடலையை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ஒரு நபருக்கு 70% இந்த அல்சைமர் நோய் வரக்கூடிய ஆபத்தை குறைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. நிலக்கடலையில் நியாசின் இருப்பதால் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. அதேபோல் ரெஸ்வெராட்ரால் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருட்கள் உள்ளது. இது மூளைக்கு ரத்தம் செல்வதை தங்கு தடை இல்லாமல் பார்த்து கொள்கிறது. இதனால் மூளை சுறுசுறுப்பாகவும் இயங்குகிறது. பித்தப்பை கற்கள் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தினமும் 30 கிராம் அவித்த நிலக்கடலையை சாப்பிட்டு வர பித்தப்பையில் உள்ள கற்கள் கரையும் மற்றும் பித்தப்பையில் கற்கள் உருவாகாமலும் தடுக்கும் என பல்வேறு ஆய்வுகளில் நிரூபித்துள்ளார்கள். நிலக்கடலை மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சிறந்த உணவாகும்.
ட்ரிப்டோஃபன் என்று சொல்லக்கூடிய முக்கிய அமினோ அமிலங்கள் இருப்பதால் செரோட்டின் சுரப்பை அதிகரிக்கிறது. இதனால் மூளை நரம்புகள் தூண்டப்படுகிறது. மன அழுத்தம், பதட்டம் குறைகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் உயிர் வேதிப்பொருட்கள் இரத்தத்தில் தேவையில்லாத நச்சுக்களை கல்லீரல் உதவியுடன் கழிவாக மாற்றி வெளியேற்றுகிறது. இதன் மூலமாக இரத்தம் சுத்தமாகும். அதோடு உடல் சுறுசுறுப்பாகவும் முகம் பளபளப்பாகவும் மாறும். நிலக்கடலை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இன்சுலின் சுரக்கும் ஹார்மோனை துரிதப்படுத்தி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். இதன் மூலமாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். குழந்தைகளுக்கு பிஸ்கட், குக்கீஸ் என ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பதை விட ஊற வைத்த பச்சை நிலக்கடலையை முளை கட்டியோ அல்லது பாதியளவு வேக வைத்தோ கொடுத்து அனுப்பலாம். இது அவர்களுடைய கவனத்திறனை மேம்படுத்துவதோடு ஞாபகத்திறனையும் அதிகரிக்க செய்யும். உடலையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும். இதய நோய் உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் மிதமான அளவில் வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். நிலக்கடலையை அதிகமாக சாப்பிடும் பொழுது நிலக்கடலையும் செரிமானம் அடையாமல் மற்ற உணவுகளையும் செரிக்க விடாமல் செய்துவிடும். ஆதலால் நிலக்கடலையை அதிகமாக சாப்பிடாமல் இருப்பது நல்லது. பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி நிலக்கடலை சாப்பிடுவது போதுமானதாக இருக்கும். நன்றி.